நேயர்களே, நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சனாலிட்டி கூட இங்கே இருக்கோம். அஹோபிலம் திவ்யக்ஷேத்திரத்தில் இருக்கும். இதோட மகிமை என்ன, நீங்கள் வந்து இதை க வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நம்ம கூட இருக்கிறது வந்து கிடாம்பி சேதுராமன்ஜி, கம்யூனிகேஷன் ஆஃபீஸர் இதுக்கு அஹோபிலம் மடத்துக்கு. ஓகே, இங்கே சேதுராமன்ஜி ரொம்ப வணக்கம். நம்ம கூட சேர்ந்து நன்றி. நம்ம கூட சேர்ந்துட்டு பாரத் மார்க்கில் சேர்ந்துட்டதுக்கு, தமிழ் உதயனில் சேர்ந்துட்டதுக்கு. நீங்கள் இங்கே பிரகலாதவர்தன் கோயில் இருக்குது, நவ நரசிம்மர் இருக்குது. இது இவ்வளோ ஒரு ஊரே திவ்ய கஷேத்திரங்கிறது இது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. இதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு சொல்லுங்களேன்.
ஸ்ரீமத் அஹோபில மఠீய குரு பரம்பராபியான் நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த க்ஷேத்திரம் அஹோபில க்ஷேத்திரம்ன்றது நூற்றி எட்டு வய ஸ்ரீ வைஷ்ணவ திவ்யதேச க்ஷேத்திரத்தில் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுறதுனால ஒரு வைஷ்ணவ க்ஷேத்திரமாக நமக்கு சம்பிரதாயத்தில் ரொம்ப பிரசித்தமானது. இந்த க்ஷேத்திரத்துக்கு பேரே தேவதைகள் தான் வச்சது. அஹோவீரியம் அஹோசௌரியம் அஹோ பாகு பராக்கிரமம் நாரசிம்ஹம் பரந்தெய்வம் அஹோபிலம் அஹோபலம். இந்த க்ஷேத்திரத்தோட மகிமான்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ராமனுக்கு அயோத்தியா ஒரு ஜென்மஸ்தானமோ, கண்ணனுக்கு மதுரை ஜென்மஸ்தானமாக இருக்குதோ, அஹோபில க்ஷேத்திரம் வந்து நிருசிம்மனுக்கு ஜென்மஸ்தானம். அதாவது நிருசிம்மாவதாரம் நடந்த இடம் அஹோபில க்ஷேத்திரம். பிரகலாதனுக்காக பெருமாள் இங்கே ஒரு கம்பத்திலேருந்து வெளில வந்து ஹிரண்ய சம்ஹாரம் பண்ணுறார். அப்படிப்பட்ட பெருமாளோட பராக்கிரமத்தெல்லாம் பார்த்து தேவதைகள்லாம் அஹோவீரியம் அஹோசௌரியம் அஹோபாகு பராக்கிரமம் நாரசிம்மம் பரந்தெய்வம் அஹோபிலம் அஹோபலம் அப்படின்றதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு அஹோபிலம் அப்படின்னு பேர், அஹோபலம் அப்படின்னு பேர். பெருமாளுடைய பராக்கிரமத்தினால இந்த க்ஷேத்திரம் பிரசித்தமானதுனால அஹோபலம். பெருமாள் ஹிரண்ய சம்ஹாரமானவிட்டு பிரகலாதன் மேலே தலை தலை மேலே ஒரு சிரசு மேலே கை வச்சு ஒரு சத்தியப்பிரமாணம் பண்ணுற. அந்த சத்தியப்பிரமாணத்துக்கு அனுகுணமாக க்ஷேத்திர அஹோபில க்ஷேத்திரத்தில் ஒரு பவநாசினி தீரத்தில் கஜகுண்ட சமீபத்தில் கருடாத்ரி பர்வதத்துக்கு கீழே இருக்கிற ஒரு குகையில் சாஸ்வதமாக இருப்பேன் அப்படின்ட்டு பெருமாள் பிரகலாதன் மேலே சத்தியப்பிரமாணம் பண்ணுறதுனால இதுக்கு அஹோபிலம் அப்படின்னு பேர். இது நவநாரசிம்ம க்ஷேத்திரம். ஜுவாலா அஹோபிலம் ஆலோல குரோடகாரஞ்ச பார்கவாக யோகானந்த சத்திரவட்ட பாவனோ நவமூர்த்தையா. ஒம்பது நிருசிம்மன் ஸ்வரூபத்தில் இங்கே பெருமாள் சேவை சாய்க்கிறார். அது இல்லாமல் இதுக்கு இரட்டை திருப்பதி அப்படின்னு கூட பேர். ஏன்னா மலை மேலே இருக்கிற பெருமாள் எகு அஹோபிலம் அப்படின்னுவோம், கீழே இருக்கிற க்ஷேத்திரத்துக்கு வந்து திகு அஹோபிலம் அப்படின்னு சொல்லுவாள். இந்த திகு அஹோபில க்ஷேத்திரம் பிரகலாதவரதன் சந்நிதி கூட பிரசித்தமான சந்நிதி. மொத்தம் ஒம்பது, அதோடு சேர்த்து பிரகலாதவரதன் பத்து க்ஷேத்திரம். பத்து க்ஷேத்திரத்தில் பெருமாள் இங்கே எழுந்தருளி பக்தர்களெல்லாம் கட்டாட்சிக்கிறார்.
கருடனுக்காக ஜுவாலா நரசிம்மன் சாட்சாத்காரம் பண்ண பண்ண இங்கே கருடன் தபஸ் பண்ணி ரெண்டு வரத்தை பெருமாள் கிட்டேருந்து வாங்குறார். ஒன்று, தான் தபஸ் பண்ண இந்த இடத்துக்கு அவர் பேரோ அவர் பேர் தான் வைக்கணும் அப்படின்ட்டு, அதனால இதுக்கு கருடாத்ரி என்கிற பேர் இருக்கு. அதே போல் ரெண்டாவது வரம், பெரு பெருமாளுக்கு கருடன் தான் தான் முக்கியமான வாகனமாக மாறணும் அப்படின்ட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணுறார். அதனால்தான் அந்நிய க்ஷேத்திரத்தில் மூணாவது நாளோ இல்லை அஞ்சாவது நாளோ கருட சேவை பண்ணுறது ஒரு சம்பிரதாயமாக இருக்குது. ஆனால் அஹோபில க்ஷேத்திரத்தில் கடை பிரம்மோற்சவத்தில் கடைசி நாள் கருட சேவை. காரணம் என்னன்னு பார்த்தாங்கன்னா, கருடனுடைய வரத்தை பெருமாள் அங்கே கடைபிடிக்கிறார். அதுக்கப்புறம் அஹோபில நரசிம்மன் க்ஷேத்திரத்தோட பிரதான தெய்வம், உக்ர நரசிம்மன் அப்படின்னு பேர். பிரகலாதனுக்கு சாட்சாத்காரம். தேவதைகள்லாம் இந்த பெருமாளை தான் கொண்டாடுறா. அப்பேற்பட்ட பெருமாள் பரமசிவன் மந்திராயபத ஸ்தோத்திரத்தினால, திரேதாயுகத்தில் ராமர் பஞ்சாமிர்த ஸ்தோத்திரத்தினால, துவாபர யுகத்தில் பஞ்சபாண்டவர்கள், கலியுகத்தில் திருவேங்கடமுடையானும் கூட அஹோபிலேஷனை ஆராதனை பண்ணி திருவேங்கடமுடையான் அவருடைய விவா விவாக காலத்தில் பபசகா பக்ஷணசீலகா அப்படின்னு சொல்கிறபடி அவர் விவாக காலத்தில் பண்ண எல்லா பக்ஷணத்தையும் அஹோபில க்ஷேத்திரத்துக்கு எடுத்துன்னு வந்து அஹோபிலேஷனுக்கு நிவேதனம் பண்ணுறதாக வெங்கடாச்சல மகாத்மியம் சொல்கிறது. ரமா பிரம்மாதி தேவாக சனகாதி சனந்தனாக ஸ்ரீநிருசிம்ம பிரசாதோயம் சர்வே கிருண்ணந்து வைஷ்ணவாக. மூணாவது பெருமாள் மாலோல நரசிம்மன். அந்த ஸ்ரீனிவாசர் தான், அந்த திருவேங்கட முடையான் தான் கீழ் அஹோபிலத்தில் பிரகலாதவரதன் லக்ஷ்மி நரசிம்மனை பிரதிஷ்டை பண்ணுறதா ஒரு ஐதிஹ்யம். மூணாவது ஸ்வரூபம் மாலோல நரசிம்மன். மான்னா லக்ஷ்மி, லோலான்னா சேர்ந்து இருக்கிறவன் அர்த்தம், லக்ஷ்மி பிரியன் பெருமாள். இந்த மாலோல நரசிம்மன் தான் பிரகிருதம் அஹோபில மடத்தோட பீடாதிபதிகள் அழகிய சிங்கர் ஜியர் சுவாமிகளால் ஆராதிக்கப்படுற சுவார்ச்சா மூர்த்தி. அஹோபில மடத்து ஸ்தாபனையே ஒரு விசித்திரமான ஒரு ஸ்தாபனம். சாதாரணமாக ஒரு மடம் அப்படின்னு யார் ஸ்தாபனம் பண்ணுவான்னா அவருக்கு முன்னா இருக்கிற ஒரு ஆச்சாரியன் சன்னியாசத்தை கொடுத்து அந்த ஒரு குரு பரம்பரை அப்படியே ஒரு பிரவாகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் அஹோபில க்ஷேத்திரத்துக்கு அஹோபில மடத்தோட குரு பரம்பரை பிராரம்பமே அஹோபில நரசிம்மன்லேருந்து ஆரம்பம். ஏன்னா அஹோபிலே ஸ்ரீ நரசிம்ஹா பிரேஷமந்திரம் ஸ்வயம் ததௌ யோகி ரூபேண யஸ்யாஸ்மை ஷடகோபாய மங்களம் அப்படின்னு சொல்றபடி சாட்சாத் நரசிம்மனே ஒரு விருத்த சன்னியாசியாக வந்து அஹோபில மடத்தோட பிரப்பிரதம ஆச்சாரியரான ஆதிவன் ஷடகோப யதீந்திர மகாதேசிகனை ஸ்தாபனம் பண்ற.
அந்த விருத்த சன்னியாசியை சேவிக்க போகும்போது ஆதிவண் சடகோப சுவாமி ஏந்து பார்க்கும்போது அந்த சன்னியாசி கண்மரவானத்தினால என்ன பண்ணணும்னு தெரியாமல் கைதேந்தி நிற்கும் போது அவர் கையில் அர்ச்சாரூபத்தில் மாலோல நரசிம்மனுடைய விக்கிரகம் ஆவிர்பாவம் ஆகிறது. அதுதான் கிராமே கிராமே ஜகத்வா பதச்சரணயோகோ மாம் கிரகித்வா விவேஷான்ட்டு இன்னி வரை ஜி அஹோபில மட்டத்து ஆச்சாரியர்களால் எழுந்தருளை பண்ணி எல்லா ஒரு ஒரு க்ஷேத்திரத்துக்கும் அந்த மாலோல நரசிம்மனை தான் எழுந்தருளை பண்ணி சிஷ்யர்களுக்கு சமாஷண பரநியாசத்தை அனுகிரகம் பண்றா. பிரகிருதம் ஸ்ரீமத் அழகியசிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டம் ஜியர் சுவாமிகள் ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் சாட்சான் மூலப்பிரமாணாய விஷ்ணோர் அமித தேஜசே ஆத்யாய சர்வவேதானாம் ரிக்வேதாய நமோ நமஹ என்று சொல்றபடி பரமபுருஷனோட பிரமாணம் ரிக்வேதத்தில் தான் இருக்கு புருஷ சூக்தத்தினால். அப்பேற்பட்ட ரிக்வேதத்தை நன்றாக அத்தியனம் அத்தியாபனம் பண்ணி எத்தனையோ பேர் சிஷ்யர்களை உருவாக்கி நித்யாக்னிஹோத்ரியாக இருந்து பிரகிருதம் பீட்டத்தை அவர் வந்து பீட்டாதீஸ்வரர் எழுந்தருளி இருக்கிற ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத மகாதேசிகன் அஹோபில மட்டத்தோட குரு பரம்பரை. அஹோபில கஷேத்திரத்தில் நாலாவது பெருமாள் குரோட வராக நரசிம்மன். வேதாத்ரி சக்கரே ரம்யே லக்ஷ்மி பர்வதமுத்திரமம் தத்ராஸ்தே பகவான் விஷ்ணு அனுகிரண்ணந்து கேசரின்ற போல வேதங்கள் எல்லாம் இவங்க தபஸ் பண்ணி பெருமாளை சாட்சாத்காரம் பண்ணி பண்ணின்றதாக ஒரு ஐதிஹ்யம். சோமகாசுரன் என்ற அசுரன் பூதேவிய வேதத்தெல்லாம் எடுத்துண்டு பாதாள லோகத்துக்கு போன உடனே பெருமாள் பூமி ரட்சணக்காக குரோட வராகனாக எழுந்தருளி இந்த லோகத்தை ரட்சிக்கிற அவர்தான் குரோட வராக நரசிம்மன். அஞ்சாவது நிருசிம்மஸ்வரூபம் காரஞ்ச நரசிம்மன். இவருக்கு தான் சாரங்கம் நரசிம்மன் அப்படின்று கூட பேரு. இவரோட சத்தியஜான சுகஸ்வரூபமலம் க்ஷீராப்தி மத்தியஸ்திதம் யோகாரூடமதி பிரசன்னவதனம் பூஷா சஹசிரோஜ்வலம் என்கிற நிருசிம்ம தியான ஸ்லோகத்துக்கு தகுந்தாற் போல பெருமாள் சக்கரம் பினாக்கம், அதாவது வில்லோட எழுந்தருளி திரு பாலத்தில் ஒரு நேத்திரம் இருக்கும். பாலநேத்ரானல பிரபல வித்யுல்லதா கேளி விஹார லக்ஷ்மி நாரசிம்ஹா அப்படின்னு தாளவாக அனமாச்சாரியார் ஸ்துதி பண்ற பெருமாள் காரஞ்ச நரசிம்மன் கோபில மகர்ஷிக்கு பிரத்யக்ஷம். ஆறாவது பெருமாள் பார்கவ நரசிம்மன் பரசுராமனுடைய சாபத்தை தொலைத்து இங்க அக்ஷய தீர் தீர்த்தம் அப்படின்ற தீரத்துல பர பரசுராமன் தபஸ் பண்ணா பெருமாள் பார்கவ நரசிம்மனாக சாட்சாத்காரம் பண்ற. ஏழாவது பெருமாள் யோகானந்த நரசிம்மன்.
வேதாத்ரின்ற பர்வதத்தை ஒரு குகையில எழுந்தருளிருக்கிற பெருமாள் பிரகலாதனுக்கு ராஜநீதி சாஸ்திரம், யோகா சாஸ்திரம் கற்றுக் கொடுத்தார் பெருமாள். எட்டாவது ஸ்வரூபம் சத்ரவட நரசிம்மன். ஹாஹா ஹூஹாக்கிய கந்தர்வ நிருத்யகீத பலாத்மனே என்கிற போல ஆஹா ஊஹுன்ற கந்தர்வர்கள் ரெண்டு பேர் இங்க கானம் பண்ணி பெருமாளை திருப்திப்படுத்துறதுனால பெருமாள் ஒரு தாளஹஸ்தத்தோட இங்க எழுந்தருள் இருப்பார். ரொம்ப சுந்தரமான மூர்த்தி. ஒன்பதாம் நரசிம்மன் பாவன நரசிம்மன். பாரத்வாஜ மகாயோகி மகாபாதகஹாரிணே தாபனீய ரகசியார்த்த பாவனாயாஸ்து மங்களம். இந்த பாவன நரசிம்மன் என்கிற பெருமாள் பாரத்வாஜ மகர்ஷிக்கு பிரத்யக்ஷம். இதே பெருமாளை தான் அப்ப பாவன நரசிம்மனை இங்க இருக்கிற செஞ்சு அப்படின்ற ஒரு வேடர் குலம் வந்து அவருடைய மாப்பிள்ளையா, அவருடைய குலத்தோட மாப்பிள்ளையா பாவனை பண்ணி பெருமாளுக்கு விசேஷமான ஆராதனைகள்லாம் கூட வருஷாந்தரம் பிரம்மோத்சவம் கழிச்சு பண்றது ஒரு சம்பிரதாயமா இருக்கு. இப்படி ஒன்பது நரசிம்மனும் இங்க எழுந்தருளி இருக்கிறார். திருமதாச்சாரியர் ஹிந்து தர்மத்துல மூணு ஆச்சாரிய புருஷர்கள் ரொம்ப பிரதானம். அத்வைதம் சங்கராச்சாரியர், விசிஷ்டாத்வைதம் பகவத் ராமானுஜர், துவைதம் மத்வாச்சாரியர். இந்த மூணு பேருக்குமே அஹோபில க்ஷேத்திரம் பிரதானமான ஒரு க்ஷேத்திரம். அதுலேயும் சங்கர பகவத்பாதர் ஸ்ரீசைலத்தில் எழுந்தருளி இருக்கும்போது அவர் அங்கே ஒரு காபாலிக பத்ததியை மாற்றி வைதீக பத்ததியை ஸ்தாபனம் பண்ணும்போது அங்கே இருக்கிற வேடர்கள்லாம் சங்கராச்சாரியரை சம்ஹாரம் பண்ணணும்னு நினைச்ச போது லக்ஷ்மி நரசிம்ம மதேகி கராவலம்பம் அப்படின்னு சொல்லி கராவலம்ப ஸ்தோத்திரத்தை சங்கராச்சாரியர் உத்தேசித்து பண்ணியிருக்கார் ஸ்தோத்திரம். அதே போல் பகவத் ராமானுஜர் அத்தியந்த பிரீத்திபாத்திரமான ஒரு க்ஷேத்திரம் அஹோபில க்ஷேத்திரம். ஏன்னா பாஷ்யக்காரருக்கு பதினாறு க்ஷேத்திரம் முக்கியமானது. அதில் தாக்ஷாத்ரி என்கிற க்ஷேத்திரம் அஹோபில க்ஷேத்திரம். மத்த சம்பிரதாயத்திலையும் அஹோபில நரசிம்மனுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இப்படி திருமதாச்சாரியர்களும் இந்த க்ஷேத்திரத்தை ரொம்ப பிரசித்தமாக ஆராதனை பண்ணியிருக்கா. அதுலேயும் இந்த க்ஷேத்திரம் பிரகிருதம் அஹோபில மட்டத்தோட ஆதீனத்தில் வர்த்ததாம் விவர்த்ததாம் என்கிறபடி ராமானுஜ சம்பிரதாயத்தை கடைப்பற்றி இன்னைக்கும் பகவத் பாஷ்யக்காரால எந்த ஒரு சம்பிரதாயம் ஏற்பட்டிருக்கிறதோ அந்த சம்பிரதாயத்தை அஹோபில மடத்துக்கு ஜியர் சுவாமிகள் அழகிய சிங்கர் அப்படின்னு பிரசித்தி. அந்த பீடாதிபதிகளால் ரொம்ப பிரசித்தமாக ஜனபா ஜன சிஷ்யர்களுக்கெல்லாம் உபதேசமாகின்றிருக்கு. கீழ அஹோபிலத்தில் பிரகலாத வரதன் ஸ்ரீனிவாசரால் பிரதிஷ்டை பண்ண மூர்த்தி. இப்படி பெருமாள் அந்தந்த காலத்தில் ஒம்பது நிருசிம்மனாக இங்கே எழுந்தருளி பக்தர்களை ரட்சிக்கிறார்.
இப்போ இப்போ இது சொல்கிறாங்க, ஸ்ரீனிவாசர் வந்து இந்த பிரகலாதவர்தன் இதில் வந்து தங்கியிருந்தார். அம்மாவோட பத் பத்மாவதி தாயாரோட இங்கே தங்கி வந்து இங்கே வந்து கைங்கரியம் பண்ணாருன்னு அது வந்து அப்படியா? அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா அதை பற்றி?
ஸ்ரீனிவாசர் சாட்சாத் மகாவிஷ்ணு கலியுகத்தில் அவதாரம் பண்ணியிருக்க. ஸ்ரீனிவாசருக்கு பத்மாவதி தாயாரோட விவாகம் நடக்கும்போது அப்போ நிறைய பக்ஷங்கள்லாம் பண்ணுறா, நிறைய பிரசாதங்கள்லாம் பண்ணுறா. இந்த பிரசாதங்கள்லாம் யாருக்கு நிவேதனம் பண்ணணும்? ஏன்னா நம்ம சம்பிரதாயத்தில் பகவத் ஆராதனம், பகவன் நிவேதன பிரசாதத்தை தான் நம்ம ஸ்வீகாரம் பண்ணணும். அதனால யாருக்கு நிவேதனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சர்ச்சை வரும்போது பிரம்மா பத்மாவதி தாயார் இவா ரெண்டு பேரும் ஸ்ரீனிவாசருக்கு ஒரு ஐடியா, ஒரு சூச்சனை கொடுக்குறா. அது என்னன்னா, ரமா பிரம்மாதி தேவாக சனகாதி சனந்தனாக ஸ்ரீநரசிம்ம பிரசாதோயம் சர்வே கிருண்ணந்து வைஷ்ணவாக ஸ்ரீ வெங்கடேசேன விவாக காலே சம்பூஜிதம் சமஸ்த விதோபசாரைஹி அப்படின்ட்டு வாக்கியம். ஸ்ரீனிவாசருக்கு கொடுத்த ஒரு யோசனை என்னன்னா, அஹோபில க்ஷேத்திரத்தில் இருக்கிற நிருசிம்மன் தான் வந்து பிரதானமான பெருமாள். ஏன்னா அவர் தான் வந்து இந்த லோகத்துக்கு ஆதி தெய்வம். அப்பேற்பட்ட பெருமாளுக்கு தான் நம்ம வந்து நிவேதனம் பண்ணணும் அப்படின்ட்டு பிரம்மா பத்மாவதி தாயார் சொன்ன உடனே ஸ்ரீனிவாசர் அந்த பிரசாதத்தெல்லாம் எடுத்துட்டு பத்மாவதி தாயாரோட தேவதைகள் எல்லாரையும் கூட்டின்னு வந்து இங்கே எகோ அஹோபில க்ஷேத்திரத்தில், அதாவது மலை மேலே உக்ர நிருசிம்மனுக்கு அந்த பிரசாதத்தெல்லாம் நிவேதனம் பண்ணுறார். அந்த நிவேதனம் பண்ணுற சமயத்தில் லக்ஷ்மி நிருசிம்மனை பிரதிஷ்டை பண்ணி ஆராதிக்கிறார் அவர். அதனால் அது கீழ அஹோபில க்ஷேத்திரத்தில் இந்த பிரகலாதவரதன் அப்படின்ற பெருமாளை வந்து சாட்சாத் ஸ்ரீனிவாசர் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணுற பெருமாள். இது வெங்கடாச்சல மகாத்மியத்தில் இருக்கு.
இது எனக்கு இன்னும் ஒரு இது, இங்கே வந்து ஒரு உக்ரம் உக்ரம்னு ஸ்லோகம் நேற்றுக்கு சுதர்சன இதில் சொன்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிருசிம்ம அனுஷ்டுப் மந்திரம், அது வந்து மந்திர ராஜம் அப்படின்னு பேர். அதாவது நிறைய மந்திரங்கள்லாம் உண்டு, ஆனால் ஒரே ஒரு மந்திரம் இந்த பவசாகரத்திலேருந்து நம்மளை ரட்சிக்கணும் அப்படின்னு நம்ம எந்த மந்திரத்தை உபாசனை பண்ணலாம் ஜபிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திர ராஜத்தை தான் ஜபிக்கணும்னு சொல்லி நிருசிம்ம பவதாபனி உபனிஷத் சொல்றது. அனுஷ்டுப் மந்திரம் அது. அதாவது முப்பத்தி ரெண்டு பீஜாட்சரத்தோட சேர்ந்த ஒரு மந்திரம் அது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாமியம் எப்படின்ற இந்த வந்த இந்த மந்திரத்தை தான் வந்து பரமசிவன் வந்து அதை ஜபிக்கிறார். அவர் தான் வந்து இதை அனுஷ்டானத்தில் வச்சுண்டு சங்கரேண ஆதாராத் புரோக்தம் பதானாம் தத்துவம் அவ்யயம் திரிசந்தியம் எப்படே தஸ்ய வித்யாயுஷ்ட ஸ்ரீஷ்ட வர்த்ததேன்னு மந்திராராபத ஸ்தோத்திரத்தை பரமசிவன் இந்த பெருமாளை உத்தேசிச்சு எழுதுறது. அதனால் அந்த உக்ரம் வீரம் மகாவிஷ்ணுன்ற அந்த நிருசிம்ம அனுஷ்டுப் மந்திரம் ரொம்ப பிரசித்தமானது. ரொம்ப அதாவது ரொம்ப ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு ஒரு பவர்ஃபுல் மந்திரம். It's a king of all mantras அப்படின்னு மந்திர ராஜம் அது. அதுக்கு யாரான அதை வந்து அனுஷ்டானம் பண்ணி அதை கைப்பற்றி ரொம்ப பிரசித்தமாக இருக்காருன்னு பார்த்தாங்கன்னா, தெலுங்குல நமக்கு திருவேங்கடமுடையான் ஆஸ்தான கவி அப்படின்னு அன்னமாச்சாரியார், தாளபாக அன்னமாச்சாரியார் இங்கே அஹோபில க்ஷேத்திரத்தில் பன்னெண்டு வருஷம் வாசம் பண்ணி ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகன் கிட்ட சிஷ்யரிக்கம் பண்றாரு. அப்பேற்பட்ட ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகன் கிட்ட சிஷ்யரிக்கம் பண்ணும்போது அன்னமாச்சாரியார் இந்த நிருசிம்ம அனுஷ்டுப் மந்திரத்தை உபதேசம் வாங்குறார். அந்த உபதேசத்தை வச்சு தான் அந்த அனுஷ்டுப் மந்திரத்தை வச்சு அதில் இருக்கிற முப்பத்தி ரெண்டு பீஜாட்சரத்தை வச்சு தான் ஓரோரு ஆயிரம் கணக்கில் அப்பேற்பட்ட ஒரு ரொம்ப ஒரு மகிமையான ஒரு மந்திரம்.
இது வந்து பரமசிவன் வந்து இவரோட கோபத்தை தணிக்கிறதுக்காக சொன்ன மந்திரமா?
அந்த ஹிரண்ய சம்ஹாரம் நடக்கும்போது ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்தோத்திரம் பண்றா. பிரகலாதன் பிர நிருசிம்ம கவச்சம் அப்படின்னு ஒன்று எழுதுறாரு. அதே சமயத்தில் தேவதைகள்லாம் வந்து இந்த ஜெயஜெயத்வானம் கொடுக்குறா. அதாவது அஹோவீரியம் அஹோசௌரியம் பண்றது தேவதைகள் எழுதுறா. பரமசிவன் அதே சமயத்தில் அந்த மந்திர ராஜ மந்திர ராஜத்தில் இருக்கிற ஒரு ஒரு ஸ்லோகத்தை ஒரு ஒரு பதத்தை வச்சு ஒரு ஒரு ஸ்லோகம் எழுதுறாரு. அதாவது இப்போ அந்த மந்திரராஜத்தில் உக்ரம் அப்படின்றது ஒரு ஃபர்ஸ்ட் வேர்ட், ஒரு பதம். விருத்தோத்புல்ல விஷாலாட்சம் விபக்ஷ தீட்சிதம் நிநாதம் திரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணும் உக்ரம் நமாம்யஹம். நான் அந்தந்த ஒரு ஒரு வேர்டு வச்சு அவர் ஒரு ஒரு ஸ்லோகம் பண்றார். அதுதான் மந்திர ராஜபத ஸ்தோத்திரம். ஹிரண்ய சம்ஹாரம் நடக்கும்போது பரமசிவன் ஆராதனை பண்ணிருக்கார் அந்த ஸ்தோத்திரத்தை வச்சு.
இப்ப காரஞ்ச நரசிம்மர் இருக்கார் இல்லையா, ஹனுமான்ஜி தபஸ் பண்ண இடத்துல வந்தது. அவருக்கு நெத்தி கண் இருக்கு. ராமர் மாதிரி வில்லு, இன்னொரு சைடு வந்து சக்கரம், நெற்றி கண் இருக்கு. இது என்ன சிவனும் நானே, விஷ்ணு விஷ்ணுவும் நானே, ராமனும் நானேன்னு சொல்றதுக்காகவா?
அது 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 அதாவது அது சிவா விஷ்ணு அப்படின்றது இது கிடையாது.
இதோட தாத்பரியம் என்ன?
சாதாரணமாக என்னன்னா நமக்கு நிருசிம்மனுடைய தியான ஸ்லோகம் ஸ்ரீவைகுண்டத்தில் நிருசிம்மஸ்வரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தியான ஸ்லோகம் இருக்கு. சத்யஜான சுகஸ்வரூபம் மூலம் க்ஷீராப்தி மத்தியே ஸ்திதம் யோகாரூடம் அதிப்பிரசன்னவதனம் பூஷா சஹசிரோஜ்வலம் திரயக்ஷம் சக்கர பினாகச்சா பயகரான பிப்ராணமஷ்டலிம் சத்ரீபூத பனீந்திர விந்துதவளம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் பஜே. ஸ்ரீவைகுண்டத்தில் நிருசிம்மஸ்வரூபம் இப்படி தான் இருக்கும். அந்த ஸ்வரூபத்தை அப்படியே வந்து பூலோகத்தில் நம்ம காரஞ்ச நிருசிம்மன் சேவை பார்க்கலாம் நம்ம. அதாவது வந்து நீங்கள் சொல்கிறபடி நிருசிம்மன்லேருந்து தான் எல்லா தேவதையுமே வந்தவ. ஏன்னா ஏகாதச ருத்ர ரூபாய துவாதசாதித்ய சங்காஷ அப்படின்றது ஸ்லோகம்லாம் நிறைய இருக்குது. ஆனால் நிருசிம்மன்லேருந்து தான் எல்லாமே, துவாதசாதித்யர் ஆட்டம், தேவதைகள் ஆட்டம், அஸ்வினி ஆட்டம் எல்லாமே நிருசிம்மன்லேருந்து தான் வந்தது. அதனால நம்ம வந்து அந்த நெற்றிக்கண் இருக்கிறதுன்றதுக்கு என்ன அர்த்தம்னா, தியான ஸ்லோகத்துல பெருமாள் நிருசிம்ம ஸ்வரூபத்துல மூணு கண்ணு உண்டு. சந்திர சூர்யாக்னி நேத்திரம் அப்படின்னு தான் பேர். ஒரு கண்ணு சந்திரன், இன்னொரு கண்ணு சூரியன், மூணாவது வந்து அக்னி. அந்த இதுல இருக்கிற இப்போ வில்லு ஏந்தத்துக்கு காரணம் கூட என்னன்னா, ஒன்று அந்த வைகுண்ட ஸ்வரூபம். அது வைகுண்ட கண்டீரவகான்னு சுவாமி வேதாந்த தேசிகன் கூட எடுக்கிறார். வைகுண்ட கண்டீரவகா அர்த்தம் என்னன்னா இதுதான். வைகுண்ட ஸ்ரீவைகுண்டத்தில் எப்படி பெருமாள் இருப்பார்னா காரஞ்ச நரசிம்மன் மாதிரி தான் இருப்பார். ரெண்டாவது என்னன்னா, இப்போ திரேதாயுகம் முடிஞ்ச உடனே ஹனுமான் ராமருக்காக தபஸ் பண்ணிட்டு இந்த இடத்துல ராமருக்காக தபஸ் பண்ணும்போது பெருமாள் வந்து நிருசிம்மனா சேவை சாய்க்கிறார். எனக்கு நிருசிம்மன்லாம் வேணாம், எனக்கு நான் ஆராதிக்கிற ராமர் தான் வேணும்னும் போது ராமரும் நானே கிருஷ்ணனும் நானே எல்லாமே நான் தான், என் சொரூபம் தான் அப்படின்றதுக்காக வில்லு ஏந்தி கையில பெருமாள் ஹனுமாருக்காக சாட்சாத்காரம் பண்றார்.
ஒரு லாஸ்ட் கொஸ்டின், இந்த அகோபிலா ஸ்தலத்தில் நம்ம வைஷ்ணவ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எங்கே போனாலுமே இந்த நவகிரகம் பார்த்ததில்லை இல்லையா கோயில்களில். இங்கே ஒன்றி நவகிரகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த இதில் இருக்கு யோ யோக நரசிம்மர்கிட்ட நினைக்கிறேன்.
புராணத்துல எங்கேயுமே வந்து இந்த இந்த கிரகத்துக்கு இது அப்படின்ற ஒரு இது கிடையாது. எங்கேயுமே வந்து புராண புராண ரீதியா பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் இவர் இந்த பெருமாள் இவர் அப்படின்றது கிடையாது. ஆனா யஸ்யத் ஆச்சரதி சிரேஷ்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஜனங்களுடைய ஒரு நம்பிக்கை, ஒன்பது நிருசிம்மன் இருக்குன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு அதிதேவதையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு பெரியவா காலத்துலேருந்து ஒரு அனுஷ்டானத்தை வச்சுட்டு இருக்கா. அது கூட இந்த ஸ்தா இங்கே லோக்கல்ல இருக்கிற ஒரு சம்பிரதாயம். அதனால தான் அந்த நவகிரகம் அப்படின்றது நவநாரசிம்மரோட வந்திருக்குது.
ஆ
ஆனால் எல்லாமே எந்த கிரகமாக இருந்தாலும் இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும் சரி, நிருசிம்ம ஆராதனை பண்ணனா இதெல்லாம் எதுவுமே ஒன்றும் பண்ணாது. எல்லாத்துக்குமே அதிபதி யாருன்னா நிருசிம்மன் தான்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.